Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் ரெடி பண்ணேன். அமாவாசைக்கு அடுத்த நாள் அப்படின்றனால சனிக்கிழமையே நாங்கள் நான்வெஜ் வந்து எடுத்துட்டோம். குமுலா மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கு மீன் குழம்புக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து பெரிய வெங்காயம் 2 நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 பூண்டு வந்து நச்சு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தேங்காய் வந்து ஒரு தேங்காய் ஃபுல் தேங்காய் திருகி எடுத்துக்கிட்டேன். அது கூட பெரிய ஜீரகம், மிளகு ரெண்டும் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டு, எண்ணெய் லைட்டாக சூடானதும் வெந்தயம் போட்டுறணும் ஒரு ஸ்பூன். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சதும் அந்த செவந்து வர்ற பதத்துக்கு டக்குன்னு வந்து கருக விட்டுறாமல் கருவேப்பிள்ளையும் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடணும். அது கூடவே வந்து பூண்டையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும் வெங்காயம் வந்து. நெக்ஸ்ட் வந்து ஓரளவுக்கு வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலர் லைட்டாக மாறும்போது தக்காளி வந்து ஆட் பண்ணிடணும். தக்காளி ஆட் பண்ணி இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு தக்காளியும் குழஞ்சி வெந்துடும், வணங்கிடும். அது கூட மசாலா வந்து நான் மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் இப்போது மசாலா சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணி தக்காளி வெங்காயம் எல்லாத்து கூடயும் ஒன்று சேர கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட கலந்தாச்சு. தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட கலந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நான் புளி வந்து 2 எலுமிச்சம்பழ சைஸ் அளவு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறனால நான் வந்து 2 எலுமிச்சை சைஸ் அளவுக்கு, ஏன்னா மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றனால அதை கரைச்சி அது கூடயும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் ஒன்று சேர கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாம் வந்து நல்லா ஈவனாக கிளறி விட்டுறலாம். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் இருக்கான்னு சொல்லி ஒரு டைம் நம்ம குடிச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா தேவைப்பட்டால் உரப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உரப்பு, உப்பு இதெல்லாம் பதம் பார்த்து கரெக்டாக வந்து இது பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி தலபுலன்னு கொதிக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா கொதித்து இந்த நுரை பொங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற பதத்துக்கு வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சாதான் மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டே வந்து கொதிப்பதம் நல்லா இருந்தால் மட்டும்தான் மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு அதன் பிறகு மீனை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து ஆட் பண்ணோம். இது வந்து குமுலா மீன் தான், நல்லாயிருக்கும் இந்த மீன். நல்ல சென்று முள் மட்டும்தான் இருக்கும், மற்ற பெரிய பெரிய முள்ளாக இருக்கும் சென்று முள், மற்றபடி நைஸ் முள்ளாலாம் எதுவுமே இருக்காது. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படின்றனால இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா அந்த கலரே நமக்கு தெரியும் அந்த பதம் இந்த மாதிரி இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு அந்த டைமுக்கு மீனெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சிடணும். சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். மீன் போட்டதும் நான் கொஞ்சம் மீன் மட்டும் ஒரு பாக்ஸில் வந்து நல்லா உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் எல்லாம் போட்டு லைட்டாக பெசரி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டே வந்து ஏதாவது குழம்போ இல்லை ஃப்ரையோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். மீன் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு அப்படிங்கும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மீடியம் ஃப்ளேமில் மீன் போட்டதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா ஓரளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேயே மீன் வெந்துடும். இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.